Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமாக ஈஸியாக சூப்பராக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இந்த ரெசிபி வந்து சட்டுப்பட்டுன்னு செஞ்சிடலாங்க. நம்ம வீட்டில் இட்லி இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா வீட்டில் உள்ளவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா ஒரு ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸாக கூட பண்ணி கொடுக்கலாங்க. வீட்டில் ஒரு டொமேட்டோ கெச்சப் மட்டும் இருந்தால் போதுங்க, சூப்பராக எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யறதுனால ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. ஈஸியாக எளிமையாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன லைக் கூட எங்களுக்கு பெரிய ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் அந்த சப்போர்ட்டை கொடுங்க. அதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் அவல் சேர்த்துக்கலாங்க. அந்த அவல் வந்து ஒயிட்டாக இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரௌன் அவல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு நல்லா மூழ்கிற அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் வாமாக தண்ணி எடுத்து அதில் ஊற்றிட்டு அதை வந்து நல்லா ஒரு ப ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற விட்டுக்கலாங்க. ஊற விட்டதுக்கப்புறமா இதில் வந்து அந்த தூசு மண் கல் எதுவும் இல்லாமல் நல்லா வந்து பச்சை தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து அலசிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இது ரெண்டுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இது ஒரு ஓரமாக அப்படியே ஊற விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா அந்த கேப்பில் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் வந்து ஒரு அரையிலேருந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. நார்மலாக நம்ம கேசரிக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ரவை உள்ள சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மாவாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஏன்னா ரவை வந்து நம்ம முழுசாக சேர்த்தோன்னா அது ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வைக்கணுங்க. அந்த ஊற வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். நம்மளால் எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுடர் பண்ணிவிட்டு அது ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து நல்லா அவளெல்லாம் ஊற விட்டு அதுக்கப்புறமா நல்லா சுத்தமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்தாட்டு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து பொல பொலன்னு நல்லா கை வச்சு அமுத்துனா நல்லா இந்த மாதிரி அமுத்தி வர மாதிரி இருந்ததுன்னா சரியான பதமாக இருக்கும். இந்த அளவுக்கு ஊறினாலே போதுங்க. அப்புறமா இது கூடவே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரவையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. மொத்தத்தையும் நல்லா வலிச்சு தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் போல் நறுக்குன வெங்காயம், அதுக்கப்புறமா துருவின கேரட், ஒரே ஒரு தக்காளி அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் நறுக்குன மல்லி இலைகள், பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் நறுக்குன கோஸ், இதுக்கு பதிலாக நீங்கள் கேப்சிகம் இந்த மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்சமான வெஜிடபிள்ஸ் எல்லாம் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. நம்ம விருப்பம் தாங்க, நம்மளுக்கு சாப்பிடக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா துருவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இடையில இடையில உள்ளே போட்டு ஆரோக்கியமாக கொடுத்தோம்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல வெஜிடபிள்ஸ் கொடுத்த திருப்தி நம்மளுக்கு இருக்குங்க. ஒருவேளை சின்ன பசங்களாம் சாப்பிட்றத மாதிரி இருந்தால் பச்சை மிளகாலாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகத்தூள், இல்லைன்னா ஜீரகம் கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. அப்புறமா ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாயோட காரம் நம்மளுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் போல் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட காரம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மொத்தத்தையும் அந்த உப்பு காரம் எல்லாம் நல்லா பிடிச்சி வர மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
நல்ல டயட் ஃபாலோ பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி சூப்பராக சாப்பிடுங்க. நல்ல உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சூப்பரான ஒரு டயட் ஃபாலோ பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து ஹெவியாக கார்போஹைட்ரேட்லாம் எடுத்துக்காமல் இந்த மாதிரி சூப்பராக சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணி தெளித்து அதை ரொம்ப தண்ணியாக போயிடாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மாவு எடுத்துக்கணுங்க. அந்த வீடியோ கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க, சாரிங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பேனை சூடுபடுத்திட்டு அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதை வந்து இந்த பாத்திரத்தில் போட்டுட்டு இந்த கடாயில் போட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு அமுத்தி விட்டுக்கலாங்க. மொத்தத்தையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து பீசஸாக கட் பண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். இல்லைன்னா நல்ல ஒரு குட்டி பேன் அழகாக வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட குட்டி குட்டியாக போட்டு சூப்பராக எடுத்து சாப்பிடுங்க. பார்க்குறக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மொத்தத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாங்க. அப்போ தான் மாவாக இல்லாமல் நல்லா சூப்பராக எல்லாம் ஈவனாக வெந்து வரும். எண்ணெய் நெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க, நம்ம விருப்பம் தாங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்ல கரண்டி வச்சு அமர்த்தி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு நல்ல மிதமான தீயில ஒரு பக்கம் நல்லா வெந்து விட்டுட்டுங்க. இப்போ பாருங்கள், கலரும் மாறியாச்சு, ஒரு பக்கம் நல்லா வெந்தாச்சு. இது திருப்புறக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கரண்டி வச்சு திருப்பும் போது நம்மளுக்கு பிஞ்சு வந்துருமோ அப்படின்ற பயம் இருந்ததுன்னா மெல்லமாக வந்து திருப்பி பாருங்கள். இல்லைன்னா வந்து ஒரு பிளேட்டுக்கு ஈஸியாக மாற்றிட்டு அப்படியே அடுத்த பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சோன்னா சூப்பராக வெந்துருங்க. நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நல்லா அந்த மாதிரி கரண்டி வச்சு அமுத்தினோன்னா உள்ளே உள்ள மாவாக இல்லாமல் சூப்பராக வெந்து வந்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், அடுத்த பக்கம் அந்த பின்னாடி பக்கம் இந்த மாதிரி இருக்குது. நல்லா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு திருப்பி இந்த மாதிரி கரண்டி வச்சு அமுத்தி விட்டோம்னா சூப்பராக மாவு இல்லாமல் நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக வெந்து வந்துருங்க. இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டு திரும்ப ஒரு மூடி போட்டு மிதமான தீயில அந்த ஒரு பக்கத்தையும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக அந்த டொமேட்டோ சாஸ் கூட வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளே சூப்பராக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா எளிமையாக சாப்பிட்டு முடிச்சிடலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி நம்ம வந்து கஷ்டப்பட்டு செஞ்சு அதை எப்போவுமே ரெகுலராக சாப்பிட்றதாங்க. ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி சாப்பிட்டா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளும் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு டிஷ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு அமுத்திட்டு நல்லா அடுத்த பக்கம் வேக விட்டுக்கலாங்க. தீ வந்து மிதமாகவே இருக்கட்டும். இல்லைன்னா வந்து பின்னாடி பக்கம் அது வாட்டு கரைஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் சூப்பராக வெந்து தயாராகிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ மாற்றும் போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பிஞ்சு போயிருமோ அப்படின்ற பயம். கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு நல்லா உள்ளே சேர்த்துக்கிட்டோன்னா அருமையாக வந்து விழுந்துருங்க. எல்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு பிடிச்சமான ஷேப்பில் அழகாக கட் பண்ணி ஒரு ஒரு சாஸ் கூட வச்சு பக்காவாக சாப்பிட்டு முடிச்சிடலாங்க. அப்படி இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.